தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் சும்மாவா சொன்னாங்க? என் மக எம்புட்டு அழகா சமைச்சிருக்கா.
ஆமாம்மா, சும்மா சொல்லக்கூடாது. அக்கா சமைச்சா 8 ஊர் தாண்டியும் வாசம் வீசும். அம்புட்டு ருசியா இருக்கு. நான் உங்களை சாப்பிட சொல்லி சோத்தை போட்டா நீங்க எங்களுக்கு ஊட்டி விட்டு எங்க வயித்தை நிரப்பிட்டீங்க. நீங்க என்ன ஒரு வாய் கூட வைக்கல.
அதுக்கு என்ன, முதல்ல பிள்ளைங்க சாப்பிட்டாலே பெத்தவ மனசும் வயிறும் நிறைஞ்சு போடும். அடுத்து நான் தானே சாப்பிட போறேன்.
அம்மா சரிம்மா, போதும் பேசுனது, சாப்பிடு. நேரத்தோட சாப்பிட்டுட்டு புறப்பட்டா தானே பஸ்ஸை பிடிக்க முடியும்.
ஆமா ஆமா, மாடு கணக்கெல்லாம் நான் போய் தானே தீனி வைக்கணும்.
ஏம்மா, தங்கைக்கு எதுவும் வரன் வந்துச்சாம்மா?
அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் கிடக்கு. ஆனா நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கணும்ல. இப்போதான் கடன்லாம் கொஞ்சம் குறையுது. இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், பிறகு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து பேசி முடிச்சிருவான்.
ஏம்மா, என்ன இருந்தாலும் அவளுக்கு பட்டண மாப்பிள்ளை வேணாமா, உள்ளூர்லயே நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைமா.
ஏமாக்கா, உனக்கு துணையா இருக்கும்ல, பட்டணத்திலே பார்ப்பான். வசதி வாய்ப்புக்கும் குறை இருக்காது. நல்லா ராணி மாதிரி இருப்பா பாத்தியா? காசு பணத்தோட நல்லா வசதி வாய்ப்போட இருக்கலாம். அதுக்கு தான் பட்டணமாவே பார்க்கலான்னு பார்க்கேன்.
ஏம்மா, காசு பணத்துக்கெல்லாம் குறை இருக்காதும்மா, ஆனா மனசு பத்தாது மக்களுக்கு. நான் சொல்றத கேளுமா, நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரியே பாரு. பாவம் அக்கா அத மனசுல வச்சுதான் சொல்லுது. அக்கா சொல்றதும் சரிதான். ஆமாம்மா, அக்கா சொல்றதும் சரிதான். யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்கங்க தான் இருக்கணும். தகுதிக்கு மீறி சம்பந்தம் பண்றது நமக்கு நல்லா இருக்காதுமா. நம்ம ஊர்லயே ஒரு மளிகை கடைக்காரவங்க, ஜவுளி கடைக்காரவங்கன்னு எம்பிட்டு பேர் இருக்காங்க. அதுல யாராவது ஒருத்தருக்கு கட்டி கொடுமா, அவ நல்லா இருப்பா. பட்டணம்லாம் வேணாமா, அதெல்லாம் வெறும் பகட்டு வாழ்க்கை. நம்ம கிராமத்திலே இருக்கட்டுமா, அவளாவது நல்லா இருக்கட்டும்.
சரி சரி, நீங்களாம் சொல்றீங்கன்னா ஏதோ காரணமாக தான் சொல்லுவீங்க. சந்தோஷம். நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளூர்லேயே பார்ப்போம். அவளுக்கு பிறந்தவன் எங்கன்னு இருக்கானோ தெரியலையே. இனிமேல பிறந்து வளர போறான், வருவான். அவளுக்குன்னு எங்கே பிறந்து வளர்ந்து வந்திருக்கானோ, வரட்டும், பார்த்துக்குவான்.
சரிம்மா சரிம்மா, நீமா சாப்பிடு. பேசிக்கிட்டே இருக்க பாரு, சோறே ஆறி போயிடும்.
ஆ, இம்புட்டு சோறை போட்டு வச்சிருக்க, யார் தின்றது? ஒத்தாளுக்கு இம்புட்டு சோறா?
அம்மா அள்ளி சாப்பிடுமா, ஒத்தெல்லாம் கிடந்து எம்பிட்டு வேலை பார்க்க வீட்டுல. சரி சாப்பிடுமா.
ஆ சரி சரி. ஆ, செய்யறதையும் செஞ்சுட்டு எப்படி உட்காந்து வெளுத்து கட்டிட்டு இருக்கா பாரு.
எத்த என்னாச்சு, ஏன் இம்புட்டு கோவமா இருக்கீங்க?
சம்மந்தி வாங்க சாப்பிடலாம். ஆமா, இப்ப சோறு தான் முக்கியம் பாரு. ஏன் சம்மந்தி என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமா பிரச்சனை தான்.
எத்த எதா இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம் அத்தை. இப்பதான் அம்மா உட்காந்து சாப்பிட போறாங்க.
ஓ, பண்றதானே பண்ணிட்டு உங்களுக்கு சோறை வேற போடணுமா?
எத்த என்னாச்சு, ஏன் இம்புட்டு கோவமா இருக்கீங்க?
ஏம்மா இருங்கம்மா, பொறுமையா பேசிக்கலாம். அத்தை நீங்க சாப்பிடுங்க அத்தை.
என்னடா உன் பொண்டாட்டி குடும்பத்துக்கு வக்காலத்து வாங்குறியோ? 50 சவரன் உன் காசா? எல்லாம் நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சது.
அம்மா எல்லாம் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்க. எத்த நீங்க சாப்பிடுங்க அத்தை.
பண்றதையும் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம எப்படிதான் உட்காந்து சாப்பிட்றாங்களோ.
அம்மா, நீ ஏம்மா எழும்புற?
கொஞ்சம் இருமா, உட்காந்து சாப்பிடு.
இல்லை இருக்கட்டும்மா, பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். சம்மந்தி ஏதோ கோவமா இருக்காங்க, என்னன்னு கேட்போம்.
ச்சே, கிழவிக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை. அந்த அம்மா எம்புட்டு நேரம் கழிச்சு இப்பதான் சாப்பிட உட்காந்தாங்க. சோத்துல உட்காந்த அம்மா அப்படி எழுப்பிருச்சே.
சம்மந்தி அம்மா சொல்லுங்க, என்ன விஷயம்?
எத்த, நீ உங்களை தான் சாப்பிட சொன்னேனே அத்தை.
இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்க சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம்? எங்க வீட்ல இருந்து திருடுன 50 சவரன் நகை எங்க?
யார பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க?
ஓ, ஆத்தல சொன்னானே உனக்கு கோவம் வந்துருச்சோ? ஆத்தல மகளும் சேர்ந்துதான் அப்ப ஆட்டையை போட்டிருக்கீங்க. நீ வீட்டுக்கு வர மாதிரி வா, 50 சவரன் நகையை நான் தூக்கி தாரேன், நீ வீட்டுக்கு கொண்டு போய் உன் தங்கச்சி கறிக்கு போட்டு கல்யாணம் பண்ண நினைச்சீங்களோ?
இம்மா கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
இதுக்கு மேல என்னடா பொறுமையா பேசுறது? பொறுமையா? நீ கொஞ்சம் பேசாம இரு. இதெல்லாம் எப்படி பேசணும்னு எனக்கு தான் தெரியும். ஏற்கனவே உங்க மூத்த பொண்ணை 5 பவுனை போட்டு எங்க தலையில ஏமாத்தி கட்டி வச்சிட்டீங்க. ஒண்ணுக்குள்ள ஆயிக்கலாம இங்க வந்து ஓசி சோறு தின்னுட்டு அலையுது. இதுல அடுத்த பொண்ணுக்கு என் வீட்டுல இருந்து நகையை திருடிட்டு போல முடிவு பண்ணிட்டீங்களோ? இல்ல சுமந்தி, இல்ல, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் எதையுமே பார்க்க கூட இல்ல, நான் எதையும் எடுக்கல. ஓ, அப்ப நகை தானா கை கால் முளைஞ்சு பறந்து போயிருச்சோ?
இது வீட்டுல தான் இருக்கும், நான் வேணா தேடி பார்க்கேன்.
இது என் வீடு, என் வீட்டுல எனக்கு தேட தெரியாதா? இல்ல நீ தான் சொல்லி தர போறியா? வீடு முழுக்க தேடிட்டேன், எங்கேயும் காணோம். உன் ஆத்தாக்காரி தான் எடுத்து வச்சிருப்பா, மரியாதை எடுத்து வைக்க சொல்லு, சொல்லிட்டேன்.
அவங்க தான் அம்பட்டு தானே சொல்றாங்களே எடுக்கலன்னு, மறுபடியும் மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்கீங்க.
நீ யாரடி கொடுக்க? புதுசா முளைச்ச காலம் நீ எல்லாம் என்ன பேச வந்துட்டியா? ஓவரா பேசுன உன் ஆத்தாக்காரிக்கு ஒரு ஃபோனை போட்டு வந்து கூட்டிட்டு போன்னு சொல்லிடுவேன். வாயை மூடிக்கிட்டு நில்லு. அம்மா நீ கொஞ்சம் பேசாம இருமா, எனக்கம்மா நீ வேற ஏன் திட்டு வாங்குற? அமந்தி அம்மா, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கடவுளே, 50 சவரன் நகை எங்க போச்சுன்னு தெரியலையே. நான் எங்க போவேன் அந்த நகைக்கு? என் மேல விழுந்த அபாண்ட பள்ளியை நீ தான் போக்கணும். பள்ளி மேல ஆண்டவா, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
பாட்டி, உன் கழுத்துல இம்புட்டு நகை எப்படி வந்துச்சு?
ஐயோ, இந்த குட்டி சாத்தா என்ன அங்க போயிருக்கு? அதுவும் அது கழுத்துல இம்புட்டு நகை இங்கெல்லாம் நம்ம வச்ச நகை மாதிரியில இருக்கு. ஐயோ, பழி வேற பக்கம் திரும்புதுன்னு பார்த்தோம், இந்த குட்டி சாத்தா நம்மள போட்டு விட்டுரும் போலயே. திவ்யம்மா, எப்படி உங்க கழுத்துல இம்புட்டு நகை?
பாட்டி, முதல்ல நகை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, இல்ல விளக்கமாத்த எடுத்து நிரவி விட்டுருவேன் சொல்லிட்டேன். அம்மா ஏன் வையறீங்க? இது பட்டணத்துல இருந்து வந்தார்ல நம்ம பாட்டியோட தம்பி கண்ணாயுத தாத்தா, அவரோட பேக்ல இருந்துச்சு. நான் விளையாடலான்னு கண்ணாமூச்சி ஆட்டத்துல கட்டில் கடையில போனேன்னா அங்க ஒரு பேக் இருந்துச்சு. சரி ஏதாவது தீனி கீனி வச்சிருப்பாருன்னு திறந்தேன், உள்ள நிறைய நகை இருந்துச்சுமா. அதான் எனக்கு எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலான்னு போட்ட கண்ணால பார்த்துட்டு இருந்தேன் இம்புட்டு நேரம். உங்கள்ட்டையும் காட்டலான்னு வந்தேன்.
ஐயோ, இந்த குள்ள சாத்தா நம்மள இப்படி போட்டு விட்டுருச்சே. எஸ்ஐரா கண்ணாயுதம் மாட்டினோம். இன்னைக்கு நம்ம கதை அம்புட்டு தான். எஸ்கேப், உசுரை காப்பாத்திட்டு ஊரை விட்டு ஓடு.
என் தம்பி பேக்லையா இருந்துச்சு?
ஆமாம் பாட்டி, தாத்தா நமக்காக வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஏம்மா பார்த்தீங்களா? அதுக்கு தான் அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்கன்னு சொன்னேன். இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எத்த எங்களை மன்னிச்சுக்கோங்க அத்தை.
பரவாயில்ல மாப்பிள்ளை, இருக்கட்டும்.
நான் தான் எம்பிட்டு தானே சொன்னேன் எங்க அம்மா அப்படி கிடையாதுன்னு. நீங்க நம்பவே இல்லை.
நாங்கள் ஏழைங்க தான், இருந்தாலும் இந்த மாதிரி திருட்டுத்தனம்லாம் பண்ண மாட்டோம். காவேரி கொஞ்சம் குடிச்சாலும் கௌரவமாக குடிப்போம்மா. ஐயோ, நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம். சரி, வீட்டில் ஒரு பொருள் காரணம் கேட்க தானே செய்வான். போங்க போங்க, வேலையை பாருங்க.
ஏம்மா அவங்கள்ட்ட ஒரு மன்னிப்பாவது கேளுமா.
ஆ, நல்லா இருக்கேன். நான் கேட்கணுமா மன்னிப்பு? பாட.
எத்த மன்னிச்சிருங்க அத்தை. எங்கள் அம்மாக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். இனிமே இப்படி நடக்காமல் பார்த்துக்கிறேன் அத்தை.
பரவாயில்ல மாப்பிள்ள, ஏதோ தெரியாம தானே.
சரி அத்தை, நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லையா அத்தைக்கு சாப்பாடு வச்சு அனுப்புமா? திவ்யாம்மா வா, உள்ளே வந்து நகையெல்லாம் கழட்டி வை.
ஆ சரிப்பா. ஏக்கா, இந்த கிழவிக்கு அழுத்தத்தை பாத்தீங்களா? தப்பையும் பண்ணிட்டு ஒரு மன்னிப்பு கூட கேட்காம இது பாட்டுக்கு போகுது. உடுடி, இது என்ன நமக்கு புதுசா? எப்போதும் நடக்கிற கதை தானே. ஏம்மா இருமா, நீ ஒரு வாய் சாப்பிடுமா.
இல்லைம்மா, நான் கிளம்பேன்.
ஏம்மா என்ன இங்கே கட்டி கொடுத்த? ஆடு மாடு மேய்க்கிறவனா இருந்தாலும் உள்ளூர்ல எவனுக்காவது என்ன நீ கட்டி வச்சிருக்கலாம். கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா குடிச்சிட்டு கிடந்திருப்பேன். பட்டண வாழ்க்கை பகட்டான வாழ்க்கை நினைச்சு இங்க வந்ததுக்கு தினம் தினம் எனக்கு அவமானம் தாமா மிச்சம். இன்னைக்கு என் முன்னாடியே நீயும் இப்படி அவமானப்பட்டு நிக்க, இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு? இம்புட்டு தூரம் செஞ்சு ஒண்ணு ஒரு வாய் சாப்பிட கூட விடாம பண்ணிட்டாங்களேம்மா. என் மனசு தாங்கல. நானும் உன் கூட நம்ம வீட்டுக்கே வந்துடுறேன். இங்க இருந்து வெட்டியா வாழ்றதுக்கு நம்ம வீட்டுல வந்து வாழா வெட்டியாவே இருந்துக்குவேன்.
இப்போ என்னம்மா, நீ ஒன்றும் மனசில் வச்சுக்காத. அம்மாவும் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதனால என்ன? அம்மாவே இதெல்லாம் மனசில் வச்சுக்க மாட்டேன். நீ பேசாம எல்லாத்தையும் மறந்துட்டு எப்போதும் போல உன் புருஷனோட வாழ ஆரம்பி. இதெல்லாம் போட்டு மனசுல குழப்பிக்கிட்டு கிடக்காது. புகுந்த வீடுன்னா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும். நம்ம தான் நானும் அனுசரிச்சு அன்பா வாழணும் சொல்லிட்டேன். அதை விட்டுட்டு வந்துடுறாளாம். இங்கே இருந்து வாழ்ந்து ஜெயிச்சு காட்டினாதாம்மா எனக்கு சந்தோஷம். பொட்டியை தூக்கி வரதுக்கு 5 நிமிஷம் ஆகாது. அதுக்கு அவனை இம்புட்டு கஷ்டப்பட்டு இங்கே கட்டி கொடுத்தோம். இங்கேருந்து ஜெயிச்சு வந்து வாழ்ந்து காட்டணும்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா.
உமா
சொல்லுங்கம்மா.
அக்காக்கு நீ கூடவே துணையாயிருமா. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக ஒத்தாசையாக இருந்துக்கணும்.
ஆ சரிம்மா.
சரி மல்லிகா, அப்போ அம்மா கிளம்பேன்.
ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போமா, இல்ல டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கட்டியாவது தாரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அம்மாவுக்கு பசியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் வாரேன். இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது.
ஏம்மா ஏம்மா. ஏக்கா, அம்மா கிளம்பிட்டாங்க. இந்த அத்தை நாலு வார்த்தை கேட்காம எனக்கு ஓயாது. பேசாம இருடி, பிரச்சனை இதோட முடி. போன நகை கிடைச்சிருச்சுல, பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போகாத. இவங்களுக்கெல்லாம் ஏழை பழையனாலே இப்படி பழி போட்டு அவமானப்படுத்தி பார்க்கறது ஒரு சந்தோஷம். பார்க்க தான் பெரிய இடம், மனசளவு ரொம்ப சிறிய இடம் முடி. போ, போய் வேலை ஏதாவது இருந்தா பாரு. என்னம்மா போங்க. பாவம் அம்மா, என்னைக்கு ஒரு நாள் வந்து இப்படி அவமானப்பட்டு போகுது. ச்சே.